ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். கடலூர் கமலா, சாரி, கமலம் தேட்டரில் வந்து படம் பார்த்துருக்கோம். செம்ம ரெஸ்பான்ஸ். படம் ரிலீஸ் ஆன நேற்று காலையில் ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரலையுமே தேட்டர் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக ஷோஸ் போயிட்டுருக்கு. இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல. எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ், பத்திரிகையாளர்கள் வந்து புகழ்ந்து தள்ளுறீங்க. சோஷியல் மீடியாவிலையும் சரி, சோஷியல் நெட்ஒர்க்லையும் சரி, பயங்கரமான ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டீங்க. அவங்களோட சப்போர்ட் வந்து செம்மையாக இருக்குது. நான் இப்போ லாஸ்ட் கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸ்லாம் வந்தேன். Fourth reel, fifth, I think sixth reel நினைக்கிறேன். ஆஹ் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கப்போ அவ்வளோ கிளாப்ஸ், விசிலு, கத்துறது கேட்குறப்ப ரொம்ப என்கரேஜாக இருந்தது. முன்னாடியே கமலா தேட்டரில் என்ன சொன்னனோ, அங்கே என்ன ஃபீல் பண்ணமோ அதே ஃபீல் வந்து இங்கே இருக்குது. எல்லா இடத்துலையுமே அந்த ரெஸ்பான்ஸ் வந்து போயிட்டுருக்கு. So thank you so much. புது ஆக்டரு, புது ஆர்டிஸ்ட்டு, புது டைரக்டர், புது மியூசிக் டைரக்டர், புது ப்ரொடக்ஷன்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்து மக்கள் வந்து நல்ல கண்டென்ட்டை வந்து எப்பயுமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அடுத்த லெவலில் வர்ற அஹ், இயக்குனர்களுக்கு, உதவி இயக்குனர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அஹ், ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.